அனைவருக்கும் வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் தனியார் விடுதியில் கடந்த வியாழக்கிழமை அன்று ஒரு பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக போலீசாருக்கு தகவல் சென்றது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் நேற்று இந்த சம்பவத்தில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது போலீசாருடைய விசாரணையில் வெளியான தகவலின்படி மதுராந்தகம் சுங்கவாடி கிராமத்தை சேர்ந்தவர்தான் ஜெயராஜ், வயது இருபத்தெட்டு. கூடுவாஞ்சேரியை சேர்ந்தவர்தான் சங்கீதா, வயது முப்பத்தி ரெண்டு. இருவருமே ஏற்கனவே திருமணமானவர்கள். இந்த நிலையில்தான் இருவருமே கடந்த ஐந்து வருடங்களாக திருமணத்தை கடந்த உறவில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இவர்கள் அடிக்கடி தனியார் லாட்ஜில் அறையெடுத்து உல்லாசமாகவும் இருந்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த வியாழக்கிழமையும் இருவருமே மாமல்லபுரம் சென்றுள்ளனர். அங்கும் தனியார் விடுதியில் அறையெடுத்து தங்கி உல்லாசமாகவும் இருந்துள்ளனர். அதன் பிறகு கழிவறைக்கு சென்ற சங்கீதா சென்றபோது அவரது செல்போனை எடுத்த ஜெயராஜ் பார்த்திருக்கிறார். அதில் சங்கீதா பல ஆண் நண்பர்களுடன் தொடர்பில் இருப்பதும் அவருக்கு தெரிய வந்திருக்கிறது. இதனால் ஆத்திரமடைந்த ஜெயராஜ் சங்கீதாவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அப்போது சங்கீதாவின் கழுத்தை நெரித்து ஜெயராஜ் தாக்கியதாகவும் தெரிகிறது. இதனால் மூச்சு திணறி மூச்சு திணறல் ஏற்பட்டு சங்கீதா சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். இதனை அறிந்த ஜெயராஜ் சங்கீதா தற்கொலை செய்து கொண்டதைப் போல கிரைம் சீனை உருவாக்கி நாடகமாடி இருக்கிறார். ஆனால் பிரேத பரிசோதனையில் சங்கீதாவை கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து ஜெயராஜை பிடித்து மாமல்லபுரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் அவர் கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். தொடர்ந்து அவரை மாமல்லபுரம் போலீசார் கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். மேலும் போலீசாருடைய விசாரணையில் ஏற்கனவே திருமணமான சங்கீதாவிற்கு தற்போது இரண்டு குழந்தைகளும் ஜெயராஜுக்கு ஒரு குழந்தை இருப்பதும் தெரிய வந்துள்ளது. திருமணத்தை மீறிய உறவில் பழகி வந்த பெண்ணை கொலை செய்துவிட்டு தற்கொலை நாடகமாடிய இளைஞர் கைதாகி சிறைக்கு சென்றிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.